அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம் ஒன்றியம் தெரியுதுங்களா? நான் வந்து தியாகதுர்கம் ஒன்றிய ஒன்றிய செயலாளர், தமிழக வெற்றி கழகத்தின் தியாகதுர்கம் ஒன்றிய செயலாளராக இருக்கிறேன். நான் தமிழக வெற்றி கழகத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து மக்கள் இயக்கமாக இருக்கும்போது ஜாயின் பண்ணேன். அப்போலேருந்து இது வரைக்கும் நான் தமிழக வெற்றி கழகத்தில் தான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தளபதி அவர்கள் நேற்று ஒரு அந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் பேசின மாரி பொறுப்பற்ற பேச்சுங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு பொறுப்பற்ற பேச்சு. துளியும் நியாயம் கிடையாது, மக்கள் மீது எந்த அக்கறையும் கிடையாது. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கலவரத்தை மூட்டுற மாரி அவரோட பேச்சு அமைஞ்சிருக்கு. கடைசியா சொல்றாரு, என்ன என்ன வேணா பண்ணுங்க, என்ன என்ன வேணா பண்ணுங்க, நான் இங்கே தான் இருப்பேன், முடிஞ்சா என்ன பண்ணி பாருங்க, கைது பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாரி ஒரு டோன்ல பேசுறாரு. அப்ப இது வந்து என்ன தெரியுமா, ஒரு கலவரத்தை தூண்டுற மாரி இருக்கு. அவரு திருமாவளவன் சார் சொல்லியிருக்காரு, ஒரு கலவரத்தை உண்டு பண்ண ரவுடி போதும், ஆனா கலவரத்தை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தலைவன் தேவைன்னு சொல்றாரு. அந்த தலைமை பண்பு துளியும் அவர்கிட்ட இல்லை.